Hello, welcome to U S. நான் தான் உங்கள் தமிழ்நாடு ஃபார்ம் வந்து ஜெமினி பேசுகிறேன். நம்ம இப்போ ஜி செவன் கடலை போட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் ஆகுது. இப்போ தான் முத கடலை வெட்ட போகிறோம். இங்கே பாருங்களேன், வசமாக மண்டி கிடக்குறாங்க புல்லு. அதுவும் இந்த மஞ்சி தான். மஞ்சி, இது என்ன பூண்டு, இது என்ன பூண்டுன்னு தெரியலையே, இது பேர் தெரில, கேட்டோன்னு சொல்கிறேன். பெருமுடம் புல்லு, நாவலக்கடகு, மூக்கரட்டை. இது பேர் மூக்கரட்டை. இது அழிக்கவே முடியாது, வந்துக்கிட்டே இருக்கும். நாவலக்கடகு நிறையா வந்திருக்காங்க, மூக்கரட்டை நிறையா வந்திருக்காங்க. ஓரளவு நல்லா முளைச்சிருக்கு. சிங்கிள் ரோ சீடர் போட்டு நேற்று தான் ஒரு ரோ வெட்டினோம். ரோ வெட்டி காமிக்கிறேன் இருங்க. இந்த வெட்டியிருக்கோம் பாருங்கள், ஒரு சரணை ஃபுல்லாக வெட்டியிருக்கோம். அதுக்கே கிட்டத்தட்ட ஆறு ஆள், ஒரு ஆளுக்கு நூற்றம்பது ரூபா. நூற்றுக்கு அஞ்சு ஆள் தான் இழுப்பாங்க. இப்போ என்ன அவங்க மேலேயும் ஒன்றும் குறை சொல்ல முடியாது. பில்லு அவ்வளோ கடுமையாக இருக்குது, ஓவராக இருக்குது. இன்றைக்கி ஒரு அஞ்சு ஆள் வராங்க. நெருக்கி இழுத்துடலாம். இழுத்துட்டு இந்த பில்லெல்லாம் சுத்தமாக பொறிக்கிடணும். ஏன்னா மழை வேறு வரப்போகுது, மழை வேறு வரப்போகுது. களைக்கொல்லி அடிக்கலான்னு பார்த்தேன், அது சரிப்பட்டு வராதுன்னு இது உட்காந்து கல்லை வந்து உட்காந்து எழுந்திரிக்கணும்னால இப்போ களை இழுத்தாச்சு. பட்ஜெட் ரெண்டாயிரரூவா, ரெண்டாயிரத்துக்கு மேலே போ போகாதுன்னு நினைக்கிறேன். ஓரளவு கல்லையில் எந்த பூச்சியும் அடிக்கலை. இப்போ களை இழுத்துட்டு ஒரு மூணு நாள் நல்லா காஞ்சா போதும். இந்த பில்லெல்லாம் வேறு ஃபுல்லாக செத்துரும்.
கொண்டா கொண்டா டக்குன்னு. மண்ணு அள்ளி போடாதீங்க. மண்ணெண்ணெய் அள்ளி போடு. ஏல வாங்கல அக்கா, ராமக்கா, ஜெயலக்கா எல்லாம் வாங்க. இப்போ தமிழக்கா ஒடியாங்க ஒடியாங்க. காப்பி.